ஷூட்டிங் டைமில் வந்து சோமு சார் அண்ட் இன்னும் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு, இவங்க எல்லாருமே இல்லாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ படத்தை பாருங்க. கொஞ்சம் கான்செப்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. முடிஞ்சதுக்கு மேலே I have put my effort. So support பண்ணுங்க. Thank you so much.
யாரு போட்ட கோடு படத்தின் இயக்குனர் லெனின் வடமலை அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இவர் இப்படத்தை இயக்குனது மட்டும் இல்லாமல் இப்படத்தில் வர ஒவ்வொரு பாடல்களின் வரியும் இவரே எழுதியுள்ளார். இவரை ஓரிரு வார்த்தைகள் பேச மேடைக்கு அழைக்கின்றோம். நடித்தும் உள்ளார். இப்படத்தில் நடித்தும் உள்ளார்.
படத்தின் சிறந்த வில்லனாக நடித்துள்ளார் லெனின் வடமலை அவர்கள்.
இந்த உற்சாகம் தான் எப்பவுமே, உற்சாகம் ரொம்ப முக்கியம். இந்த படத்துக்கு ஆண்டவன் தான் இயக்குனர். ஆண்டவனுக்கும் எங்களுக்கும் கனெக்டிவிட்டி இந்த படத்தோட தயாரிப்பாளர். கடுமையான முதல் படம், கடுமையாக அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த கிரெடிட் எல்லாமே ப்ரொடியூசருக்கு போகும். அதுக்கப்புறம் இயக்குனர் குழு, நான் சொன்ன மாதிரி ராஜசேகர் அண்ணன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 65 வயசு இளைஞர், அவர் தான் எல்லாமே. அதுக்கப்புறம் அசோசியேட் டைரக்டர்ஸ். நான் என்ன பண்ணேன்னா இந்த படத்தில் அப்ரண்டிஸாக ஒர்க் பண்ணேன், அவ்வளோதான். கடைசி அசிஸ்டன்ட் நான். உண்மையை சொல்லணும் அப்படிதான், எல்லாரும் கடுமையாக உழைச்சாங்க, நான் ஒன்றுமே கிடையாது. இதில் தாண்டி இதில் ஆர்டிஸ்டாக உட்காந்துருக்கிற எல்லாருமே பயங்கரமாக ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. என்னென்னா இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ஹீரோ நடிக்கிறதா இருந்தது, பெரிய தயாரிப்பாளர். ஒரு கட்டத்தில் சில காரணங்களால் பிரேக் ஆயிடுச்சு. 10 வருஷமாக படம் பண்ண போகிறேன் படம் பண்ண போகிறேன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்தேன். எப்படி இதையும் மிஸ் பண்ணிட்டா என்ன பண்ணுறது? சரி, இவன் பண்ண போகிறான் பண்ண போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான், ஒன்றுமே பண்ண மாட்டான்னு எல்லாம் வந்து எள்ளி நகையாடினாங்க. இவன் உருப்படவே மாட்டான், இவனெல்லாம் நம்பி எப்படி அப்படின்லாம் வந்து நிறைய அசிங்கங்கள் அவமானங்கள். அதெல்லாம் நான் வந்து ஒரு சீனாக தான் பார்த்தேன். ஏன்னா நான் கிரியேட்டர் இல்லை. என்ன சம்பவம் நடந்தாலும் அது ஒரு காட்சி, அதில் அவங்கெல்லாம் ஒரு கதாபாத்திரம், நான் நடிச்சிட்டு இருக்கேன் ரியல் லைஃப்ல. மனசு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதெல்லாம் தாண்டி பன்மடங்கு போராட்டம். இந்த போராட்டத்தை எல்லாமே நான் வந்து திருப்பி ஒருத்தரோட வெற்றி தள்ளி போறதுக்கு காரணமே எவ்வளோ திறமை இருந்தாலும் அவங்க கூட இருக்கிற பேட் வைப் தான், அவங்க இல்லை. ஸோ டாக்ஸிக் பீப்புள் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. டாக்ஸிக் பீப்புள்கிட்ட இருந்து தள்ளி இருந்தாவே உங்களுக்கு பாதி வெற்றி கிடைச்சிரும். முழுசா தள்ளி இருந்தீங்கன்னா நீங்க எங்கேயோ போயிடலாம். ஸோ நிறைய டாக்ஸிக் பீப்புளை கடந்து தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். அதுவும் கதாபாத்திரமா தான் நான் பார்த்தேன். அதனால நான் யாரையும் வெறுக்கல, விலகி தான் இருக்கேன், விலகி இருந்தேன் நிறைய விஷயம். ஸோ இந்த படத்தை பொறுத்தவரை இன்னைக்கு கதாநாயகன் யாரு? ஸோ முக்கியமா சொல்லணும்னா இன்னைக்கு சிறப்பு விருந்தினர்கள் யாரு அப்படின்னா நாங்க தான் இங்க சேர்ல உட்காந்துருக்கோம், மேடையில நீங்க தான் இருக்கீங்க. நீங்க எல்லாரும் சிறப்பு விருந்தினர்கள். இந்த படத்தோட இன்றைய கதாநாயகர்கள், அதாவது ஒரு படத்துக்கு வந்து ஒரு ஹீரோ இருப்பாங்க, ஒரு வில்லன் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு இசை நிகழ்ச்சிக்கு ஒரு ஹீரோ இருப்பாரு, இசையமைப்பாளரா. இந்த இசை விழாவுக்கு 2 கதாநாயகர்கள். ஒன்று ஐயா சௌந்தரியன் அவர்கள், அவரை தொடர்ந்து ஜெயக்குமார் ஐயா அவர்கள். 2 கதாநாயகர்கள், 2 பேர் இசையமைச்சிருக்காங்க. ஐயா சௌந்தரியன் ஐயா அவர்கள் 3 பாடல்கள் பண்ணியிருக்காங்க. அந்த 3 பாடல்களுமே நீங்க இப்ப பாத்தீங்க. ஐயா ஜெயக்குமார் ஐயா அவர்கள் 2 பாடல்கள் பண்ணியிருக்காரு. அது வந்து ஒன்று லிரிக்கல் வீடியோவா ரிலீஸ் ஆயிருக்கு, இன்னொன்று படத்துல பார்க்கலாம். இந்த கால கட்டங்களுக்கு இந்த ஒரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, 3 சாங்கு தான் போகணும், ஒரு ட்ரெய்லர் டீசர் அப்படி இருக்கு இல்லையா, அதுக்காக அந்த 3 பாடல்கள் மட்டும். அதை தாண்டி இசையமைப்பாளர் பற்றி சொல்லணும்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ஜெயக்குமார் ஐயா பண்ணியிருக்காரு. எதனால அப்படின்னா ஐயா சௌந்தரியன் ஐயா அவர்கள் தவிர்க்க முடியாத காரணத்தால அந்த நேரத்தில் வெளியூர் சென்றிருந்தாங்க. அவங்க வர்றதுக்கு ஒரு 2 மாதங்கள் ஆச்சு. அப்போ அந்த 2 பாடல்கள் பண்ண ஜெயக்குமார் ஐயாவே நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ஆர்ஆர் பண்ணாங்க. ஆர்ஆர் வந்து சிறப்பாக வந்திருக்கு. அதை தாண்டி அச்சச்சோ சாங்கு தான் முதல்ல நாங்கள் வந்து கம்போஸ் பண்ணோம். சௌந்தரியன் ஐயாவோட உட்காந்து டியூன் போட்டோம். டியூன் போட்டுருக்கும்போது டைரக்டர் சார் இது யார் இதுக்கு லிரிக் ரைட்டர் அப்படின்னு கேட்டார். நான் உடனே டியூன் போட்டு முடித்த உடனே அவரோட பில்டிங்லேயே மொட்டை மாடியில் போய் பேசுகிறேன். சோன்னு மழை பெய்யுது. கொரோனா டைமில் ஒரு அண்ணன் மிகப்பெரிய ஒரு பாடலாசிரியர் தமிழ் சினிமாவில், அவர் வந்து லெனின் உங்கள் படத்துக்கு நான் எல்லா பாடல்களும் நான் பண்ணித்தரேன், உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணித்தரேன், பொருளாதாரம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அன்னைக்கு பார்த்து நான் பண்ணேன். ஏன்னா அவர் சொன்னது கொரோனா டைமில், அப்போ ஒரு படம் பண்ணுறதா இருந்தேன். அன்னைக்கு பேசும்போது லெனின் என்னோட பட்ஜெட் இதுதான் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொன்னார். இல்லைண்ணா நான் ஒரு சின்ன படம் பண்ணுறேன், இவ்வளோதான். கொஞ்சம் இழுத்தாரு. சரி நீங்கள் சங்கடப்பட வேணாண்ணா, கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு கீழே போயிட்டு, ஐயா எனக்கு வந்து உண்மையாகவே மிகச்சிறந்த ஆசான் இசை உலகத்தில் சௌந்தரியன் ஐயா அவர்கள் தான். அவர்கிட்ட போயிட்டு ஏன்னா பாட்டு எழுதுறவங்கெல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன். இந்த டியூனுக்கு ஏற்ற மாதிரி எப்படி எழுதுறாங்க, இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவன். இதுக்கு நான் 8ஆம் கிளாஸ் படிக்கும் போதுலேருந்தே கவிதை எழுதுவேன். ஐயாட்ட போயிட்டு, ஐயா நானே எழுதட்டுமா, நீங்கள் கவிதைலாம் எழுதுவீங்களா? ஏதோ இங்கே ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். துளி கூட மழையில் நனையாமல் குடைபிடித்து நடந்து செல்கிறாள், என் இதயத்தை ஈரமாக்கிவிட்டு. பெண்ணை கதவை இழுத்து அடித்து மூடு, விளக்கை அணைத்து விட்டு வா, வெளிச்சத்திற்கு செல்வோம். இந்த ரெண்டு கவிதை தான் சொன்னேன். உடனே ஒரு பேடு ஹார்மோனிய பொட்டியில் உட்காந்துருந்தாரு. இந்த கையால, இடது கையால அப்படி இந்த பேடை எடுத்து எழுதுங்க அப்படின்னாரு. அப்படிதான் எனக்கு இந்த பாடலாசிரியர் வாய்ப்பு கிடைச்சது. ஐயா அந்த இடது கையால எழுதுங்கன்னார்ல, அது எனக்கு இப்ப பாடலாசிரியர்ன்ற ஒரு பெரும் பாக்கியம். அது அது அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது. இப்போ உட்காந்து நீங்கள் எழுதுங்க அப்படின்னு கரெக்ஷன்லாம் பண்ணி எங்கெங்கே எப்படி எப்படிலாம் வரணும், ஒரு டியூனுக்கு எப்படி வந்து கவிதையை உட்கார வைக்கணும், லிரிக்ஸை அப்படிலாம் எனக்கு அன்னைக்கு முழுக்க பயிற்சி கொடுத்து அப்படி எழுதுனது தான் இந்த அச்சச்சோ சாங்கு. எல்லா பாட்டுமே. அதை தாண்டி இப்போ எனக்கு வந்து பாடல் எழுதுறதுல அவ்வளோ ஒரு விருப்பமாக எனக்கு இருக்குது. அதனால என்னோட கலை உலகத்தில் நான் பாடலாசிரியராகவும் இருக்கேன்னா என்னோட குரு கடைசி வரையும் சௌந்தரனையா பேர் தான் சொல்லும். அவரை பற்றி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் போட்ட முதல் இசை அமைத்த படம் சேரன் பாண்டியன். இன்னைக்கும் அதே இளமையோட அதே உற்சாகத்தோட பாட்டு போட்டு இன்னைக்கு பாடல்கள் வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அது என்றும் இளமையா அவரோட சிந்தனையும் அவர் செயலும் இருக்கிறது தான். சின்ன தங்கம் எந்த செல்லத்தங்கம் என் கண்ணு கலங்குது அப்படின்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க இல்லையா? எட்டு மடிப்பு சேலை, அதோட இசையமைப்பாளர் தான் ஐயா அவர்கள். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது அரங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இல்லை, பொதுமக்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக சொல்லிட்டு இருக்கேன். அதை தாண்டி ஜெயக்குமார் ஐயா, ஐயா இசைஞானி. நான் பெருசா ஒரு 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 இசையமைப்பாளருக்கு ஃபேன் அப்படின்னா சௌந்தரன் ஐயா என்னோட குரு. நான் ஒரு இசையமைப்பாளருக்கு ஃபேன் அப்படின்னா இளையராஜா ஐயா, இசை கடவுள். அவர்கிட்ட கடந்த 35 வருஷமா அவர் மேல உள்ள பற்றுல அவர் கூடவே அவர் சொல்ற அந்த இசை பணிகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறவர் தான் ஐயா இசையமைப்பாளர் ஜெயக்குமார் ஐயா அவர்கள்.
எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுத்த 2 இசையமைப்பாளர், 2 கண்கள் இந்த பாடல்களுக்கும் இசைக்கும். அந்த 2 கண்களும் எந்த கண்கள், எந்த கண் வந்து பெரிய கண்ணு சின்ன கண் இல்லை, 2 கண்ணும் இருந்தால் தான் அந்த அந்த முகமே அழகாக இருக்கும். அப்படி 2 கண்களாக வந்து உட்கார்ந்துருக்கிற 2 கதாநாயகர்கள் இசையமைப்பாளர்களுக்கும் என்னோட ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இதயத்திலிருந்து. அப்புறம் அடுத்ததாக சொல்லணும்னா டெக்னீஷியன்ஸில் எடிட்டர், சரி ஒளிப்பதிவாளர் ஜான்ஸ் we Jerin. இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். நான் வந்து இப்போ முருக பக்தனா உங்க முன்னாடி நிற்கிறேன். 96 நாள் 2 மணி நேரம் மாலை போட்டிருக்கேன். என் பேர் லெனின் வடமலை, என்னோட குலதெய்வம் ஐயனார். அவர் பேர் ஜான்ஸ் we Jerin. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த படத்தை முழு மூச்சோட முழு நம்பிக்கையோட ஒரு ஒரு இதுவரையும் அவர் எவ்வளோ திரைப்படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் அவ்வளோ ஒரு உற்சாகத்தோட இந்த படத்துக்கு செயல்பட்டு இருக்கிற, ரிலீஸுக்கு செயல்பட்டு இருக்கிற ஜின்னா பாய் அவர்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், ஜின்னா பாய் அவர்கள் சொல்லும் புரியும் நினைக்கிறேன். நாங்கள் எவ்வளோ ஒற்றுமையா இருக்கோம். Lenin Vadamalai, Johns we Jerin, Jinnah பாய், இந்திய ஒற்றுமையை நாங்கள் நிலையாற்றுறோம். ஸோ இதுல இருந்து அதை தெரிஞ்சுக்கலாம். ஜின்னா பாய் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள். ஜான்ஸ் we Jerin வந்து நான் ஒரு லொக்கேஷனை காட்டுவேன். நான் ஒரு ஃபீல் பண்ணி இந்த லொக்கேஷன் இதில் பண்ணலாம் ஜான்சன் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படிம்பாரு. பார்த்தா டபக்கு டபக்கு நடந்து எங்கேயோ கண்ணு கெட்டாத தூரத்தில் போயிட்டு இருப்பாரு. சார் எங்க சார், இருங்க வரங்க இருங்க வரங்க அப்படின்னு அங்கே போய் நின்றுக்கிட்டு பிளாக் வச்சு பார்த்துட்டு கேமராலாம் எடுத்துட்டு இங்க வாங்க அப்படின்னு கத்துவாரு. இங்க இருந்து திட்டு திட்டு ஓடும். ஏங்க டைம் இல்லைங்க, ஒரு சீனை முடிக்கணுங்க, இப்போவே டைம் ஆச்சு அப்படின்னா இருங்க இருங்க பார்த்துக்கலாம் இருங்க அப்படின்னு அவர் ஒரு பிளாக் வச்சாருன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அப்படி வந்து நானும் அவரும் போட்டி போட்டிக்கிட்டு வச்ச அந்த பிளாக்கு தான் நீங்கள் இப்போ வந்து சாங்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான இடங்கள்ல அவரோட அர்ப்பணிப்புகள், அவரோட கிரியேட்டிவிட்டி, அவரோட ஆளுமை, அவரோட அந்த அந்த ஒரு மாதிரி இன்வால்மெண்ட்டு, அப்படிப்பட்டவர் தான். இன்னைக்கு நேத்தி வரை இன்னைக்கு மதியம் வரையும் வந்து ஒரு ஒளிப்பதிவாளருக்கு என்னென்ன பணி இருக்கோ அதெல்லாம் தாண்டி இந்த படத்துக்கு இங்கெல்லாம் வந்து ரிஹர்சல் போட்டு பார்த்து செக் பண்ணி இங்கே ஓடுறது அங்கே ஓடுறது இப்படிலாம் பண்ணுற தன்னை அர்ப்பணிக்கிற ஒரு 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 ஒளிப்பதிவாளரை நிறைய பேர் இருக்காங்க. அதில் இவர் வந்து ரொம்ப ஒரு ஒரு முதன்மையானவர்னு சொல்லலாம் நான் பார்த்த ஒரு 10-20 பேரில். அடுத்து எடிட்டர் தண்ணி வந்துருச்சு, மழைலாம் பேஞ்சு. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பட போஸ்டர் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறீங்க அப்படி தான் தெரியும். இது வந்து எத்தனை மாதங்கள் இது வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து இதில் அனுபவப்படுறவங்களுக்கு தான் தெரியும். போஸ்டர் ஃப்ரெஷ்ஷாக தான் நீங்கள் பார்ப்பீங்க, அதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ காலங்கள் எவ்வளோ பயணங்கள் அப்படின்லாம் தெரியாது இல்லையா? இப்போ ஒரு மழை வெள்ளத்தில் தண்ணி வந்துருச்சு. நான் இவரோட இது கிரவுண்ட் ஃப்ளோரு பார்த்தா இவர் ஊருக்கும் போயிட்டாரு, தண்ணி உள்ளே பூந்துருச்சு. கரெக்டாக ஒரு ஃப்ளோர் இருக்கு, அந்த ஃப்ளோருக்கு ஒரு நூலு கீழே வரையும் தண்ணி இருக்கு. வந்து பார்த்து பதறி அடித்து பார்த்தாருன்னா கரெக்டாக அந்த கோடு வரையும் தண்ணி இருக்கு. எப்படி இருக்கும் ஒரு எடிட்டருக்கு, அண்ணா தப்பிச்சிட்டோம்னா அப்படின்னு. அதை தாண்டி அந்த ஹார்ட் டிஸ்கெல்லாம் இத்தனை மாதங்கள் பாதுகாத்து, ஏன்னா பொத்துன்னு ஒரு 6 மாதம் ஏதோ ஒரு காரணத்துக்காக அது அப்படியே கிடப்பில் கிடக்கும். எப்போ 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 எப்போன்னு நம்மகிட்ட நச்சரிப்பாங்க, படம் எப்போ சார் ரிலீஸ் ஆகுது, எப்போ சார் ஆடியோஸ், எப்போ சார் இது அது அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்கிறதுக்கே நம்மளால் முடியாது. ஸோ அதை எத்தனை மாதங்கள் ஆனாலும் எவ்வளோ நாட்கள் ஆனாலும் அதை வந்து ஒரு குழந்தைய பாதுகாக்கிற மாதிரி பாதுகாத்து செதுக்கி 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 அதை கொண்டு வந்த இப்படி ஒரு எடிட்டர்லாம் வந்து போச்சுன்னா போச்சு, கரெக்ட் ஆயிடுச்சுன்னா கரெக்ட் ஆயிடுச்சுன்றுவாங்க, சாரி சார்ன்றுவாங்க. அதெல்லாம் தாண்டி அவர் அதை பாதுகாத்து இன்னைக்கு ஒரு விஷயமா வந்திருக்குன்னா அது என்னோட அன்பு தம்பி ஸ்ரீராம். அவரை பார்க்கும்போதெல்லாம் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு மிகச்சிறந்த எடிட்டர், அவர் மிகப்பெரிய இடத்தை தொடுவார் அப்படின்னு நம்புகிறேன். ஒளிப்பதிவாளரும் மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போவார். இசையமைப்பாளர் பற்றி சொல்லியாச்சு, கேமராமேன் பற்றி சொல்லியாச்சு, எடிட்டரை பற்றி சொல்லியாச்சு, டெக்னீஷியன்ஸை பற்றி சொல்லணும்னா இவங்க தான் மெயின். இதை தாண்டி எல்லா டெக்னீஷியன்ஸும் ரொம்ப இன்வால்மெண்ட்டோட ஒர்க் பண்ணாங்க. அப்புறம் அண்ணன் சேகரனை பற்றி சொல்லியாச்சு. இதை தாண்டி சொல்ல சொல்ல அது தெரியும், டெக்னீஷியன் தான் சொல்லிட்டு இருந்தேன், டெக்னிக்கலான டெக்னீஷியன்ஸ். அதை தாண்டி இந்த படத்துக்கு வந்து கொரியோகிராஃபி பண்ணது தீனா மாஸ்டர். ஃபஸ்ட்டு நான் சாங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த மலைக்கு கூட்டு போய் லக்ஷ்மி நரசிம்மர் 600 ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில் இருக்குது, நம்ம முன்னோர்கள் கட்டின கோயில். அச்ச முதல் ஷாட்டே லக்ஷ்மி நரசிம்மருக்கு தான். அதை அந்த பொத்தான அமைக்கி துவங்கி வச்சது இந்த படத்தோட ராசியான கலைநயமான முகம் நம்ம படத்தின் கதாநாயகன் பிரபாகரன் அவர்கள், கதையின் நாயகன். அவர் அந்த அந்த விரலால அந்த என்ன அமுக்குங்க அமுக்குங்கன்னாங்க. இருங்க, என்னை விட ராசியான ஒருத்தர் இருக்காரு, நான் அவரை கூப்பிடுறேன். ஏன்னா இந்த படத்தில் நடிக்க இருந்ததா இருந்த ஹீரோ ஒரு பெரிய ஹீரோன்னு சொன்னல, எனக்கு ஒரு வெறி. நான் சொன்னேன், தலைவா நீங்கள் தான் ஹீரோ. தலைவா என்ன தலைவா என்ன போய் ஹீரோன்றீங்க, நீங்கள் வாங்க, எப்படி நடக்கிறீங்க, எப்படி சிரிக்கிறீங்க, எப்படி உட்காடுறீங்க, எப்படி எந்திரிக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்க. நான் சொல்லித்தர டயலாகை உங்கள் ஸ்டைலில் சொல்லுங்கள், நான் வந்து மற்றபடி ஷார்ட் ஷார்ட்டாக தான் எடுப்போம், கஷ்டம் இருக்காதுன்னு சொன்னோம். என்னமோ சொல்கிறீங்க எனக்கு தெரியல, எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தரை கதாநாயகன் ஆக்குறது பெரிய விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன். எதுவுமே தெரியாத ஒருத்தரை கதாநாயகனா ஆக்கியிருக்கேன்னா அந்த வல்லமையை எனக்கு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. அவர் அவர் சாதாரணமாக ஆள் இல்லை, அவர் சினிமாவில் 10-15 ஆண்டு காலமாக பயணிச்சுட்டு இருக்காரு, டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காரு. தலைநகரம் 2ன்ற ஒரு படத்தை வந்து தயாரிச்சிருக்காரு. அதில் எங்கள் அண்ணன் VZ துரை அண்ணன் அதை இயக்கியிருக்காங்க. VZ துரை அண்ணனுக்கு வந்து நான் மிகப்பெரிய ஃபேனு. தொட்டி ஜெயா, முகவரிக்கலாம், அப்படி ஒரு படத்தெல்லாம் பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பாளர் அண்ணன் அவர்கள், துரை அண்ணன் அவர்கள். ஸோ அந்த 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 படம்லாம் தயாரித்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு தான் இன்னைக்கு அவர் ஹீரோ நடிச்சிருக்காரு. ஆனால் ஹீரோ நடிக்கிற அவருக்கு ஐடியாவே இல்லை. நான் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன், தலைவா ஹீரோ கிட்ட போனால் அது இதுன்றாங்க, எத்தனை படம் பண்ணியிருக்கீங்க, எத்தனை படம் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன், எவ்வளோ பட்ஜெட்னு கேட்குறாங்க. முத படம் பண்ணுறது நான் எப்படியாவது வெளியில் வந்துடுறேன், நீங்கள் நடிங்க, நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட அன்புக்கு ஒத்துழைப்பு கொடுத்து கதாநாயகனாக நடித்த அந்த ஒரு மாபெரும் உள்ளத்துக்கு என்னோட பாராட்டுகளும் நன்றிகளும். இப்போ என்னன்னா அவர் எதை எதையோ தேடி ஓடிட்டு இருக்காரு. டப்பு டப்புன்னு ஒரு 10 படம் அவர் கமிட் பண்ணுவாங்க பாருங்களேன். அன்னைக்கு திருப்பி நானே நடிக்க கூப்பிட்டாலும் அவர் வரமாட்டாரு. அவ்வளோ அற்புதமா நடிச்சிருக்காரு இந்த படத்துல. மிக பிரமாதமா யதார்த்தமா ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் ஒரு வாத்தியார் இருப்பாங்க, மனசுக்கு பிடிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு பிடிச்ச வாத்தியார் இருப்பாங்க. அதே மாதிரி எல்லாரும் இப்போ ஒரு திரையரங்கு அப்படின்னா அதான் பிளாக் போர்டுன்னு நினைச்சீங்களேன், அதுல வாத்தியாரா அவர் வருவார், ஸ்கூல் சப்ஜெக்ட் வர எல்லாரும் ஸ்டூடெண்ட், கண்டிப்பா இந்த வாத்தியார் எல்லாம் நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஆசிரியரா பயணிச்சிருக்காரு. வாழ்த்துக்கள். டான்ஸ் மாஸ்டர் ஆரம்பிச்சு ஹீரோ கிட்ட போய் நிற்குது. தீனா மாஸ்டர் வந்து ரொம்ப அழகா பிரமாதமா ஒரு 3 நாள் அந்த அச்சச்சோ சாங் பார்த்துருப்பீங்க, அந்த லிரிக்ஸுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பிரமாதமாக விஷுவலைஸ் பண்ணி கொடுத்தாங்க. அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. அவரும் அவரை போன்று ராதிகா மாஸ்டர், அவரு கூட தீனா மாஸ்டர்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ராதிகா மாஸ்டர்கிட்ட நான் கொடுத்துட்டேன், மாஸ்டர் நான் ஸ்பாட்டுக்கு வரமாட்டேன், நீங்கள் என்னமோ பண்ணுங்க சார், நீங்கள் விடுங்க சார் நான் பார்த்துக்கிறேன்னு அவங்கள ஒரு வழி பண்ணிட்டாங்க 2 பேரும் ஹீரோ ஹீரோயினையும். ஸோ ராதிகா மாஸ்டர் வந்து ரொம்ப அவங்களும் அப்படிதான். கேமராமேன் வந்து தான் பிளாக் வைப்பாருன்னா, நீங்கள் என்ன பிளாக் வைக்கிறீங்க, நான் வைக்கிறேன் பாருங்க பிளாக்கு, இங்கே வாங்க கேமரா எடுத்துகிட்டு வாங்கன்னு கேமராமேனை இவங்களுக்கு அசிஸ்டண்ட் ஆக்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அசிஸ்டண்ட்னா நான் அன்பா இல்லை சார் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் சார், இங்கே வாங்க சார் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அற்புதமாக வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் சிவாஜி மாஸ்டர் வரல, அவருக்கும் பெரிய thanks. சின்ன பசங்க சாங் அவர் தான் எடுத்தார். அவர் நடிகை பிந்து கோஸ் அவர்களோட பையன் அந்த சின்ன பசங்க சாங் எடுத்தது. அவருக்கும் என்னோட நன்றிகள்.
ஆமாம், அது வரேங்க, இருங்க. ஐயா, ஒவ்வொரு இதாக தானே போக முடியும். ஸ்பீடாக வண்டி ஓட்டோம்னா முட்டி மோதி விழுந்துருவோம். என்ன நடக்குது? இது என்னன்னா, ஒரு ஃபைட்டை வந்து நான் கேன்சல் பண்ணிட்டேன். எனக்கு அது உடன்பாடு இல்லை, ரொம்ப அங்கே அவசர நிலை இப்படிலாம் இருந்துச்சு. நான் சௌந்தரன் ஐயா கிட்ட வந்து ஃபோன் பண்ணி, ஐயா அந்த மாதிரி ஃபைட்டு கன்ஃபியூஷனாக இருக்குது, எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு ஐயா கிட்ட கேட்டேன். ஏன் ஏன் வேணாம்? இல்லை பட்ஜெட் இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எடுங்க அப்படின்னு சௌந்தரன் ஐயா. ஐயா ஐயா சௌந்தரன் ஐயா பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஐயா ஐயா வந்து என்ன பண்ணாங்க, மிரட்டல் செல்வா மாஸ்டர் வந்து எனக்கு ரொம்ப வருஷமா நல்லா தெரியும், ஃப்ரெண்டு. ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு மறந்துருச்சு. ஒரு ஸ்டன் மாஸ்டர் உங்ககிட்ட பேசுவார், அவர் நம்பர் உங்களுக்கு அனுப்புறேன் அப்படின்னு மொட்டையா நம்பர் மட்டும் அனுப்பிச்சு விட்டாரு. பண்ணா மிரட்டல் செல்வா மாஸ்டர் எடுத்த உடனே, லெனின் நான் தான் மிரட்டல் செல்வா அப்படின்னாரு. நாளைக்கு ஃபைட்டு எடுத்தா நாளைக்கு எடுக்கணும், இல்லைன்னா சீல் எடுக்கணும் சொன்ன உடனே ஒண்ணுமே சொல்லுங்க, நைட்டு பஸ் பிடிச்சி காலைல அங்கே வந்துட்டாரு. டப்பு டப்புன்னு அரேஞ்ச் பண்ணி ஒரே நாள் 2 நிமிஷம் தான் ஃபைட்டு. மாஸ்டர் இது சிம்பிளான ஒரு விஷயம், நீங்கள் ஒரே நாளில் முடிங்க, ரெண்டாவது நாள் போயிருச்சுன்னா பட்ஜெட் எகுறும், ஒரு நாளைக்கே 1.5-2 லட்ச ரூபா ஆகும் இல்லையா, ஆகும் அப்படின்னோடனே நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் பண்ணிக்கிறேன். ஏன்னா டியூரேஷன்லாம் வேணாம், அதிகமாக 3 நிமிஷம் 4 நிமிஷம் 5 நிமிஷம்லாம் ஃபைட்டு வேணாம். இந்த இடத்துல சுச்சுவேஷன் அதை நீங்கள் ஃபில் பண்ணுங்கன்னொடனே ஒரே நாளையில் அழகாக ரெண்டு, எனக்கு ஜாப் போச்சு, அவருக்கு ஹீரோவுக்கு அடிபட்டுச்சு, அதெல்லாம் வேறு விஷயம். கூட அவர் வந்து அசிஸ்டண்ட்டுக்கு இடுப்பு போன் ஃப்ராக்சர் ஆச்சு, ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போனோம். இங்கே ஷார்ட்டு பார்க்கறதுக்கு தான் பளிச்சுன்னு கண்ணாடி மாதிரி தெரியும், அதில் ஒர்க் பண்ணி உழைக்கிறவங்க அந்த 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 இடத்துல ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும். வந்து கட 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 கடன்னு அவர் கம்போஸ் பண்ணி சூப்பராக ஒரு ஃபைட்டை நான் ஸ்டாப்பாக உட்காராம பண்ணி கொடுத்த மிரட்டல் செல்வா மாஸ்டர் அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். அவர் வந்து சாதாரண அம்மா சிம்பிளாக இருப்பார், ஆனால் கடுமையான உழைப்பாளி. அந்த உழைப்பை கடுமையாக நினைக்காம அதே மாதிரி தான் என்ன மாதிரி தான் ஜாலியாக அப்படி பண்ணுவார். பர பர பரபரன்னு வந்தவுடனே ரெக்வஸ்ட் பண்ணுறாரு யூனிட்டை, இங்கே பாருங்க எல்லாம் கவனிங்க, நான் கொஞ்சம் ஸ்பீடாக இருப்பேன், அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு எடுத்த உடனே சொல்லிட்டாரு. அப்படி ஒரு மிகச்சிறந்த ஸ்டன் மாஸ்டர். அவர் இன்னும் உயரத்தை உச்சத்தை கண்டிப்பாக தொடுவார். அதுக்கப்புறம் சொல்லணும்னா இங்கே இப்போ இந்த சின்ன பசங்க பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் நடித்தவர் அந்த ஸ்கூல் வாதியார் ஹீரோ, டீச்சர் வந்து நம்ம அந்த பாருங்க பளிச்சுன்னு வெளிச்சம் அடிக்கும் பாருங்க ஸ்டேஜ்லேயே ஒரு இடத்த மட்டும் மேடம் மெகாலி. ஆமாம், உண்மையாகவே வந்து இவங்க எனக்கு இந்த படத்துக்கு அமைவாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஏன்னா நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் பார்த்து ஒரு ஹீரோயினை சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த பொண்ணு ஆஃபீஸுக்கு நேரில் வர சொல்கிறேன், ஒரு மதியம் ஒரு 12 மணிக்கு, நாளைக்கு ஷூட்டிங்கு, இன்னைக்கு நைட்டு கிளம்பி போய் மறுநாள் ஷூட்டிங். ஏதோ நல்ல நாள்லாம் பார்த்து எல்லாம் சொன்னாங்க டீமில்.
அந்த பொண்ணு நேரில் வந்துச்சுன்னா 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கு போல இருக்கு. இவன் வந்து கொடுத்தவனும் என்னை நம்ப வச்சுட்டான். சரி நல்லா இருக்குப்பா, இது ஓகே பண்ணிருப்பா, அவசரத்தில் எங்கேயும் தேட முடியாது, இப்படி கிடைக்காது அப்படின்ட்டேன்.
இவ்வளோ நேரம் பேசிட்டு எப்படி ஆன்ல வச்சிருக்காங்க?
அது வந்துச்சுன்னா நேரில் பார்த்து கொஞ்சம் நான் அப்செட் ஆகிட்டேன். என்ன நான் ஷூட்டிங் ஒரு 1 வீக் தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணேன். அப்போ முடியவே முடியாது, நாளைக்கு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி ஹீரோயின் இல்லாமல் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறது? நான் ஷெட்யூலில் வந்து ஃபஸ்ட்டு சாங் போட்டு வச்சுருக்கேன். கொரியோகிராஃபர் எல்லாருக்கும் வந்து ஸோ இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
அவன் ரெண்டு பேர் தான் ஃபுல்லாக போட்டுட்டு இருக்கான்.
தீனா மாஸ்டர் கால் பண்ணி, மாஸ்டர் இவங்க எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஷூட்டிங் கேன்சல் ஆகிற மாதிரி இருக்குது மாஸ்டர், 1 வீக்கு தள்ளி.
தனியாக தான் இருக்காங்க. ஆசை.
ஏங்க மொதல் படம் பண்ணுறீங்க, எல்லாரும் கட்டி இழுத்துக்கிட்டு உங்களை போகிறாங்க, நீங்கள் தள்ளி. மாஸ்டர் நான் தயாராக இருக்கணும்ல, எதுவுமே இல்லாமல் வெறும் கேமரா தூக்கிட்டு போய் என்ன பண்ணுறது, ஹீரோயின் இல்லைன்னொன்னே இருங்க.